மனிதன் தன் வாழ்க்கையை மேம்படுத்த பல்வேறு முயற்சிகளை எடுக்கிறார்கள். செல்வம், புகழ், மகிழ்ச்சி போன்றவைகளை இறைவனின் அருளாலும் கிரகங்களின் ஆளுமையாலும் நடைபெறும் யோக பலனை கொண்டே நடைபெறுகிறது என்கிறது ஜோதிட சாஸ்திரம். ரிஷபம் மற்றும் துலாம் ராசிகளின் அதிபதியான சுக்கிரன் வருகின்ற ஏப்ரல் மாதம் கடைசியில் இடம் மாறுகிறார். அவர் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் மே மாதம் இரண்டாவது வாரம் வரை தங்கியிருப்பார். இதன் மூலம் ரிஷபம், துலாம், விருச்சிக ராசிகளுக்கு கோடீஸ்வர யோகத்தை அருள்வார். ரிஷப ராசிக்காரர்களுக்கு ஆடம்பர யோகம்தான் புதிய கார் வாங்கும் யோகத்தை தரும். சுக்கிரன் வருமானம் எல்லா வழியிலும் வந்து சேரும். பெயரும் புகழும் கிடைக்கும். துலாம் நீண்ட நாட்களாக உள்ள உடல்நிலை பிரச்சனை தீரும். குடும்பத்தில் மகிழ்ச்சியும் ஆன்மீக பயணமும் உண்டு. நிதி நிலைமையும் தொழில் முதலீடு மூலமும் உயரும். விருச்சிக ராசிக்காரர்கள் கோபத்தை குறைத்து சுறுசுறுப்பாக இயங்க வேண்டிய காலம். உடற்பயிற்சி தேவை. வேலைகளில் சம்பள உயர்வு, புகழும் கிடைக்கும். எந்த வேலையை தொட்டாலும் பணவரவுதான். நீண்ட நாள் மனக்குழப்பம் நீங்கி நிம்மதி பிறக்கும். இந்த காலகட்டத்தில் தானம் தர்மம் செய்ய வாழ்வு மேலும் சிறக்கும்.